வணக்கம். உணவு தாங்க மருந்து, மருந்து தாங்க உணவு. இப்போ நம்ம சேனலில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான அடிக்கிற வெயிலுக்கு எவ்வளவுதான் தண்ணி குடிச்சாலும் தாகமே அடங்காது, உடல் சூடு வேறு. அதாவது மோர், மசாலா மோர் பண்ணி காமிக்க போகிறேன். ஆனால் மசாலா மோர்னா அவ்வளோ பெரிய இதாக இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கலாம் நேரம். அதாவது மசாலா மோர்லேயே வந்து இதை நீங்கள் சாப்பிட்றதுனால ஆண்மை அதிகரிக்கும். அது போக இனி வந்து நம்மளுடைய நரம்புகளுக்கு எல்லாமே ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். அது போக இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாங்க. அந்த அளவுக்கு இப்போ நான் பண்ண போகிற மசாலா மோர்னா ஆண்மை அதிகரிக்குமா அப்படின்னு கேட்கலாம். அதில் நான் சேர்க்கக்கூடிய பொருள், அதை தான் நான் சொல்கிறேன். சேர்க்கக்கூடிய பொருளில் உள்ள பெனிஃபிட், அதுவும் நம்ம வெறும் மோரா குடிக்கிறதுக்கு பதிலாக நான் சேர்க்க போகிற இந்த பொருளையும் சேர்த்து இந்த வெயில் அடிக்கிற வெயில் இந்த காலத்தில் இந்த டைமை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கும் நல்லது, நம்ம மோரும் சாப்பிட்ட மாதிரி ஆகிப்போச்சு, நம்ம உடம்புக்கு தேவையான சக்தியும் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த மசாலா மோரை வந்து நான் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு காமிக்கிறேன், எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது நம்ம வந்து சில வீட் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மோர் கடைவாங்க. ஸோ அப்படி இல்லாதவங்க நம்ம வீட்டிலேயே தயிர் இருந்துச்சுன்னா அதை வச்சு ஒரு ஒரு டம்ளர் தயிர் ஊற்றிக்கலாம். நமக்கு ஒரு மூணு டம்ளர்லேருந்து நாலு டம்ளர் வரைக்கும் மோர் வேணும்னா ஒரு ரெண்டு டம்ளர் வேணாலும் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டம்ளர் தயிர் வந்து மிக்சியில் ஊற்றியாச்சு. இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம மிக்சியில் வச்சு ஒரு சுற்று சுற்ற விட்டுறலாம். ஒன்று, ரெண்டு, ரெண்டு டம்ளர், ஒரு ரெண்டு டம்ளர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. வருங்க, இன்னொரு சுற்று சுற்ற விட்டுறலாம் நல்லா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோரை மிக்சியில் நல்லா அடிச்சாச்சுங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து இன்னொரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துருக்கேன். அதை வந்து கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவு. அதாவது நீங்கள் இந்த மோரை சாப்பிட்றனால உங்களுக்கு முடி வளர்ச்சியும் வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப நல்லா உதவுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்குவோம். நான் வந்து மூணு பச்சை மிளகா எடுத்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மல்லி செடி, அதாவது ஆண்மையை அதிகரிக்க வந்து மல்லி செடிக்கு வந்து அவ்வளவு சக்திகள் இருக்குது. இது ஒரு நேச்சுரல் வயாரானே சொல்லலாம். இதை வந்து சாப்பிட்டவங்களுக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட அதிகமாக நம்ம இதை வந்து தொடர்ச்சியாக சாப்பிட்டாலே போதும், ஆண்மைக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இந்த மல்லி செடி பார்த்துக்கிறோம். அந்த அளவுக்கு சக்தி இந்த மல்லி செடியில் இருக்குது. ஒரு டைமாவது நீங்கள் நான் பண்ணுற மாதிரி பண்ணி வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த முறையில் பண்ணி பார்க்கலாம். இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச இந்த மோரவும் இதில் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, தாராளமாக நாலு பேர் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்ச இந்த மல்லி செடி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதுவும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து இப்போயே நல்லா ஜில்லுன்னு தான் இருக்குது. நான் தயிரை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதனால் ஜில்லுன்னு இருக்குது. நீங்கள் வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வடிகட்டணும். இப்போ நான் இதை வடிகட்டிடுறேன். வந்து பத்து நிமிஷம் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறமா இதை வடிகட்டிடுங்க. இன்னும் கொஞ்சம் பொருளெல்லாம் ஆட் பண்ண வேண்டியது. வடிகட்டினதுக்கப்புறம் இந்த நம்ம அரைச்ச பேஸ்ட் இருக்குது நல்லா அமுக்கி சாறு அப்படியே பிழிஞ்சு உள்ளே இறக்கிடுங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போதும். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிண்டிடலாம். அவ்வளோதாங்க. குழு குழு வெயிலுக்கு ஏற்ற நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த மோர் வந்து. இதை சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க.